ZEESTAR Tamil, ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.
தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருப்பவர் அஜித். இவர் நடிப்பில் தற்போது விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என இரண்டு திரைப்படங்கள் உருவாகி வருகின்றது. விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு முடிந்தது என கூறப்பட்ட நிலையில் தற்போது ஒரே ஒரு பாடல் மட்டும் எடுக்க வேண்டிய பாக்கி என சொல்லப்படுகின்றது. குட் பேட் அக்லி படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. அஜித் நடிப்பில் வெளிவந்து மாபெரும் அளவில் வெற்றியடைந்த திரைப்படங்களில் முக்கியமான ஒன்று மங்காத்தா. இது அவருடைய 50வது திரைப்படமாகும். இயக்குனர் வெங்கட் பிரபு இப்படத்தை இயக்கியிருந்தார். இப்படம் கடந்த 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி திரைக்கு வந்தது. இன்றுடன் இப்படம் வெளிவந்து 13 ஆண்டுகளை கடந்துள்ளது. இதனை ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் கொண்டாடி வருகின்றார்கள். மங்காத்தா திரைப்படத்துக்காக நடிகர் அஜித் 10 கோடி சம்பளமாக வாங்கியுள்ளார் என சொல்லப்படுகின்றது. முதன்முறையாக டபுள் டிஜிட்டல் அஜித் சம்பளம் வாங்கியதும் இப்படத்துக்காகத்தான் என்கின்றனர்.
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது ZEESTAR Tamil. ZEESTAR Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.